Welcome back to Luckyvaappaakadai. Lucky Vaappa Kadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். முதல்ல அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான ஷால் நைட்டியில் புது பிரிண்ட்டு. மிக முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா XXL size, 60 inch height, அதாவது 5.5 அடிக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் ஸ்பெஷலாக கஸ்டமைஸ்ட் பண்ணியிருக்குது. 60 inch height, XXL size, pure Rajwadi, 100% pure Rajwadi cotton. புது புது டிசைன்ஸ் எல்லாமே புது டிசைன்ஸ், பக்கா கேரண்டி, பிரிண்ட்டு, குவாலிட்டி, கலர் எல்லாத்துக்குமே அருமையான கேரண்டி இருக்குமா. லக்கி வாப்பா கடையை பொறுத்தவரைக்கும் கேரண்டி மஸ்ட்டு. ஸோ எல்லாம் பக்கா guarantee item, branded item. Price கேட்ட ஆச்சரியமா இருக்கும். 60 inch XXL 3/4 hand shawlnighty bazaar price ரொம்ப ரொம்ப கம்மி. லோ குவாலிட்டி எடுத்தாலும் 395 வரும். பட் நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் அருமையான பிராண்டட் குவாலிட்டி ப்ரைஸ் வெறும் 320. 320க்கு வாய்ப்பே இல்லை. மொத்தம் வந்து 2 4 8 12 8 10 டிசைன்ஸ் வந்துருக்கு. 10 டிசைன் 4 பீஸ் 40 ஐட்டம் தான் மொத்தமாக இருக்குதுமா. ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அருமையாக லேம் வயலட்டு, இவர் சூப்பரான மெரூனு, இந்த நைட்டில் வராத கலர் பேரட் கிரீன், வாய்ப்பே இல்லை, பக்கா பேரட் கிரீனு, ஒரு பிளாக்கு, சான்ஸே இல்லாமல் அருமையான பிளாக், நேபிள் பிளாக் மாதிரி சூப்பரான டிசைனில் அருமையான பிரிண்ட்டு, டார்க் கிரே, சாரி தான் சூப்பரான கிரே, அருமையான கிரே. மொத்தம் 4 கலர், 4 4 டிசைன், புது கலர், 4 புது டிசைன், நல்ல குவாலிட்டி, அருமையான ஐட்டம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் அடுத்து பார்க்கும்போது அது புது டிசைன் தான். எல்லாமே இந்த தடவை வந்தது எல்லாம் புது புது டிசைன்ஸ். இது வரைக்கும் போடாத டிசைன்ஸ் எல்லாம் அருமையான டிசைன்ஸ். நிறைய பேச வேண்டியது இல்லை. ஸோ பேசி சீக்கிரம் காமிக்கிற பார்த்துக்காங்க. ஆனால் பேசி ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா ரொம்ப வருஷம் போட்டுட்டு இருக்கிறோம். நம்ம குவாலிட்டி எல்லாத்துக்கும் தெரியும். பக்க பியூர் காட்டன், ஒரு மிக்சிங் இருக்காது, 100% பியூர் காட்டன். புது ஸ்டெப் தான். எல்லோ, சூப்பரான எல்லோ, ரஜவாடி பிரிண்ட்ல எல்லோ, ப்ளஸ் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ப்ரௌன், சூப்பரான ப்ரௌனு, அப்புறம் ஒரு பீகாக் ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு Pepsi blue, rare combination. Pepsi ப்ளூக்கு colour guarantee, print guarantee, quality எல்லாத்துக்குமே கேரண்டி. பெப்சி ப்ளூ வர்றது ரொம்ப ரேர்மா, பெப்சி ப்ளூ. அப்புறம் ஒரு நேவி ப்ளூ, இந்த நேவி ப்ளூ. மொத்தம் அஞ்சுமே அருமையான கலர், அருமையான டிசைன்ஸுமா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது, சாரி, அதில் இன்னும் கலர்ஸ் இருக்குது, அதில் 10 கலர் இருக்குது. இந்த பாருங்க, அதில் வந்து ரெட் ஒன்று இருக்குது. அப்புறம் பாருங்க சூப்பரான பேரட் கிரீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலாச்சி கிரீன், அதுக்கப்புறம் ஒரு மஸ்டர்டு, அப்புறம் சூப்பர் வயலட், சான்ஸே இல்லை. அதாவது நைட்டியில் இவ்வளோ பிரைட் கலர், பிரைட் பிரிண்ட் பார்க்கவே முடியாது. இங்க பாருங்க எப்படி பிரைட், சூப்பர் பிரைட், அருமையான பிரைட், பியூர் காட்டன், பக்கா கேரண்டி, 3/4 ஹேண்டு, 60 inch height, customised piece, பக்கா வாஷபிள், 320 மட்டும் தான் வரும். அப்புறம் ரொம்ப பிரைட் கலர் ஷால் பாருங்க, சேம் ஸ்டைலில் அருமையான பியூர் காட்டன் ஷாலு. இவ்வளோ பிரைட்டாக நீங்கள் நைட்டியில் வயலட் கலர் பார்க்கவே முடியாது. கலர் பிரிண்ட் எல்லாத்துக்கும் 100க்கு 100 கேரண்டிமா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற பிரிண்ட் பார்த்தீங்கன்னா புது பிரிண்ட்டு, லீஃப் பிரிண்ட், இது சூப்பரான லீஃப் பிரிண்ட், அருமையான. இப்போ வந்து எல்லாமே இப்போ வந்து 10 பிரிண்ட் புது புது பிரிண்ட், எல்லாம் புது ஸ்டைல் மாதிரி, இது வரைக்கும் போடாத ஸ்டைலு, பக்கா வாஷபிள் ரஜுவாடி பிரிண்ட், பைப்பர் டபுள் பைப்பர் கூட வரும். 60 இன்ச் ஹைட்டு, ப்ரைஸ் இவ்வளோ rare combination, parrot green with shawl. இதில் சூப்பரான ஒரு வயலட்டு, அப்புறம் ஒரு நேவி ப்ளூ, அருமையான நேவி ப்ளூ, ஒரு மஸ்டர்டு, சூப்பரான அருமையான மஸ்டர்டு, அதுக்கப்புறம் ஒரு எலாச்சி கிரீன். மொத்தம் 5 கலர், அஞ்சுமே அருமையான கலர், அருமையான டிசைன், புது டிசைன், பிரிண்ட் வரை கேரண்டி. திருப்பி திருப்பி சொல்கிறோமா, பிரிண்ட் வரை கேரண்டி. இந்த பிரிண்ட் கேரண்டி யாருமே தரமாட்டாங்க. பியூர் காட்டன்ல அருமையான ஐட்டம், வெறும் 320 ரூபா. பக்கா ஒரு பீஸ் ஒரு பீஸ் மறந்துச்சுப்பாங்க. ப்ரௌன் ஒன்று இருக்குதான், அதில் ஒரு ப்ரௌன் பீஸ் ஒன்று. மொத்தம் 5 டிசைன், 5 கலர். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு பிரைட் டிசைன், அருமையான பெப்சி ப்ளூ, சூப்பர் பெப்சி, அருமையான பெப்சி, ஃபுல் கிராண்ட் ஒர்க் மாதிரி இருக்கு பாருங்க. சூப்பர் ஒர்க்ல அருமையாக இருக்கு பாருங்க. சூப்பரான டிசைன், 60 இன்ச் ஹைட்ல அருமையான டிசைன். சான்ஸில் பிக்கப் பண்ணி பார்க்க போகிறது ஒரு மைல்டான டிசைன், ரொம்ப மைல்டாக இருக்கும், ரிச்சான டிசைன். அதாவது ரொம்ப பிரைட் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர், ஒரு அருமையான ஒரு ப்ரௌன், டார்க் கிரே, ஒரு இங்கிலீஷ் கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர். மொத்தம் 4 கலருமா, நாலுமே அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ்மா. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டு, பிரைட்டு ஒன்று ஆசைப்படுவோம், ஸ்பெஷல் பிரைட்டு லீஃப் டிசைன். உங்களுக்கு சூப்பரான லீஃப் டிசைனு, அருமையான லீஃப், பக்கா வாஷபிள், 60 inch height, XXL size, 3/4 hand, Rajwadi cotton, கேரண்டியோட வெறும் 320 ரூபா. கஸ்டமைஸ்டு பீஸ்னா வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், முடிஞ்சாலும் சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் டைம் ஆன தர்றவங்களுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற அப்டேட்ஸ் தான் வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து பாருங்க, அடுத்து க்ரீன். மொத்தம் 4 கலர், நாலுமே அருமையான கலர், அருமையான பீஸ். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது கொஞ்சம் ஒரு டொக்கோமோ டிசைன், இது வரைக்கும் வராத டொக்கோமோ, சூப்பர் டொக்கோமோ, லாவெண்டர், ஒரு வயலட் இருக்கு பாருங்க டொக்கோமோ, சூப்பரான டொக்கோமோ. 60 இன்ச் ஹைட்டு, XXL, 3/4 hand, ரொம்ப நேரமாக ShawlNighty. ஸோ முடிஞ்சவங்க சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்க, வெயிட் பண்ண வேண்டாம், கிடைக்காது. கஸ்டமைஸ்டு பீஸ், சூப்பராக டொக்கோமோ பிரிண்ட், எல்லாம் புது பிரிண்ட்டு, பியூர் காட்டன், அதாவது நல்லா சில்லுன்னு இருக்கு, பக்கா காட்டன், எதுவும் மிக்சிங் எதுவுமே இருக்காதுமா. 100% காட்டன், நைட் வேர் இருக்குது, நைட்டி வேர் இருக்குது, கிச்சன் வேர் இருக்குது, எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஒரு ப்ரௌனு, ஒரு வயலட்டு, ஒரு ப்ரௌனு, ஒரு பெப்சி, ஒரு க்ரீன், மொத்தம் 4 கலர், நாலும் அருமையான கலர். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற ஃபைனல் ஒன்று, final leaf, super leaf design. இந்த பாருங்க, அருமையான லீஃப் டிசைன், இது லாஸ்ட் டிசைன். மொத்தம் 8 டிசைன் காமிச்சிருக்கு, 8மே அருமையான ஐட்டம். ஆர்டர் சீக்கிரம் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். பீஸ் நிறைய இல்லைம்மா, 5 × 40 பீஸ் மட்டும் தான் இருக்குது. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஒரு ஃபுல் லீஃப் டிசைன், லீஃப்ல வித் ஷாலோட வரும். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர், என்ன கலர் பேச தெரியல, ஒரு இங்கிலீஷ் லாவெண்டர் மாதிரி இங்கிலீஷு, ஒரு ப்ரௌனு, மொத்தம் 3 கலர். ஸோ மொத்தம் 8 டிசைன் காமிச்சிருக்கு. டிசைன் 5 பீஸ் இருக்குது, மொத்தம் 40 பீஸ் இருக்குது. ஆர்டர் சீக்கிரம் பிளேஸ் பண்ண, வெயிட் பண்ண பீஸ் கிடைக்காது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்த வேண்டாம், ஷேர் பண்ண மறந்த வேண்டாம், லைக் பண்ண மறந்த வேண்டாம். முடிஞ்ச டைம் இந்த கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.